ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு போயிருந்த இசைஞானி இளையராஜா கோயில் கருவறைக்குள்ளே நுழைய முயன்ற போது ஜீயர் தடுத்து நிறுத்தியதாக கூறப்படக்கூடிய விவகாரம் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கு. இந்த விவகாரத்தில் இந்து சமய அறநிலையத்துறையும் இத்திருக்கோயில் மரபுப்படியும் பழக்க வழக்கப்படியும் அர்த்த மண்டபம் வரை திருக்கோயிலின் அர்ச்சகர், பரிசாரகர் மற்றும் மடாதிபதிகள் தவிர இதர நபர்கள் அனுமதிக்க வழக்கமில்லை. பதினைந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இசையமைப்பாளர் இளையராஜா ஸ்ரீ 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 திரிதண்டி ஸ்ரீமன் நாராயண சின்ன ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் உடன் வருகை புரிந்த போது அவருடன் இணைந்து அர்த்த மண்டப வாசல் படியேறிய போது உடனிருந்த ஜீயர் சுவாமிகள் மற்றும் திருக்கோயில் மணியம் அர்த்த மண்டபம் முன்பு இருந்து சாமி தரிசனம் செய்யலாம் என அவர் சொல்ல அவரும் உடனே ஒப்புக்கொண்டு அர்த்த மண்டபத்தின் முன்பு இருந்து சாமி தரிசனம் செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல போட்டிருக்கக்கூடிய அந்த பதிவுல, என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பவன் அல்ல, விட்டுக் கொடுக்கவும் இல்லை. நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்புகின்றார்கள். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. இந்த ட்விட்டை வச்சு பார்க்கும்போது அங்கே தனக்கு எந்த அவமானமும் நேரல, தன்னுடைய கவனத்தின்படி தான் அங்கே சில விஷயங்கள் நடந்தது, இதை வச்சுக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை பரப்பாதீங்க அப்படின்றத இளையராஜா தெளிவுபடுத்தியிருக்காரு.